இது என்ன உங்க ஊர் மாடலா, உங்க ஊர்ல நிறைய பேர் இந்த மாதிரி போட்டிருக்காங்களே காது மாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா இது டிசைன் இல்லைங்க, டேமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் தெரியும். சின்ன வயசுலயே பெரிய பெரிய கம்மல் போடுறது, அது மட்டும் இல்லாம பசங்க காது பிடிச்சு இழுக்கிறது, இப்படியே காதெல்லாம் பெருசாயிட்டு காது இப்படி ஓட்ட பெருசானாலோ கிழிஞ்சாலோ மேக்சிமம் தையல் தான் போடுவாங்க. ஆனா அது ரொம்ப வலிக்கும். அது மட்டும் இல்லாம தழும்பும் அப்படியே இருக்கும். வலியே இல்லாம இந்த மாதிரி ஏர்லூப் ட்ரீட்மெண்ட் மூலமா அதை ஈஸியா சரி பண்ணலாம்னு சொன்னாங்க.
கரெக்டாக மார்ச் 2 அன்னைக்கு தான் நான் ஏர்லோப் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தேன். வலி இருந்ததா அப்படின்னு கேட்டால் வலியெலாம் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் சுருன்னு மட்டும் பிடிச்சிது. அதுக்கப்புறம் அதுவும் ஒரு நாள் தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் எந்த வலியுமே இல்லை. ஒரு 10 டேஸ்க்கு நம்மளோட காது இப்படியே அடைச்சி தான் இருக்கும். அதனால நம்ம வெளியே எங்கேயாவது போகணுன்னா தான் கொஞ்சம் கஷ்டம். கரெக்டாக 10 நாள் கழித்து நான் கரெக்டாக மார்ச் 12 போனேன்னு நினைக்காம, மார்ச் 12 அன்னைக்கு தான் இதை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணும்போது நல்லா புண்ணாக தான் இருந்தது. எங்கள் அம்மாலாம் பார்த்துட்டு என்ன இவ்வளோ புண்ணாக இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, இது ஆறிருமா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் மறுபடி அந்த மேலே இருக்கிற அந்த தொலி உரிய உரிய கொஞ்சம் பள்ளமாகவே இருந்தது. அப்போது பழைய சேஃப்க்கு வந்துருமா, இல்லைன்னா பள்ளமாகவே அப்படி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டவுட்டாக தான் இருந்தது. ஆனால் அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, எண்ணெய் போட்டுக்கிட்டே இரு, சீக்கிரம் எண்ணெய் போட்டால் சீக்கிரம் ஆறிரும் அப்படின்னாங்க. ஸோ நான் வந்து காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரு 10-15 தடவையாவது எண்ணெய் டெய்லி அந்த காதுக்கு போட்டுருவேன். அதே போல் டெய்லி காது புண்ணு எப்படி இருக்கா, ஆறி இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதே போல் அந்த அக்கா என்ன சொன்னாங்கன்னா, காதில் உள்ள பொறுக்கை மட்டும் கண்டிப்பாக பிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால் அந்த பொறுக்கையுமே நான் பிக்காமல் தான் வச்சுருந்தேன். ஆனால் நம்ம குளிக்கும் போது அந்த பொறுக்கு வந்து லைட்டாக பிஞ்சு வரும். அப்படி பிஞ்சு வரும்போது அப்படியே அந்த இடம் பள்ளமாக தெரிஞ்சுது. அதனால் எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் இருக்க தான் செஞ்சுது. ஆனால் போக போக அந்த கொஞ்சம் கொஞ்சம் நாள் ஆக ஆக அந்த இடம் அப்படியே மேவி மேவி அப்படியே அந்த ஓட்டையே இல்லாத அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே ஆகிடுச்சு. இது வலிச்சுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புண்ணுங்கிறதுனால வலிக்கும் அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் நமக்கு வந்து கை காலில் புண்ணு இருந்தால் நம்ம அசைப்போம், அதனால நல்லா வலிக்கும். இது காதுங்கிறதுனால எனக்கு வலி அந்தளவுக்கு இல்லை, வலியே தெரியலை, அதுதான் உண்மை. அதே போல் இன்னும் ஒரு 10 டேஸ் ஆக ஆக காது நல்லாவே ஆறிட்டே வந்தது. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆக கண்டிப்பாக ஒரு 35லேருந்து 40 நாள் ஆகும். எனக்கு வந்து ஒரு 32 நாளில் அந்த அக்காட்ட குத்த போயிருந்தேன். ஆனால் அந்த அக்கா சொல்லிட்டாங்க, கொஞ்சம் அந்த பிங்க் கலர் காதில் இருக்குது, அந்த பிங்க் கலர் போனால் தான் நம்ம புண்ணு ஆறி இருக்குன்னு அர்த்தம், அதுக்கப்புறம் குத்துனா தான் நல்லதுன்னாங்க. பட் எனக்கு வந்து கோயிலுக்கு போக வேண்டிய இருந்ததுனால தான் நான் கொஞ்சம் அவசரப்பட்டுகிட்டே இருந்தேன். இன்னும் 2 நாள் தான், நான் 2 நாள் கழித்து குத்திக்கலாம் அப்படின்ட்டு தான் ஃபஸ்ட்டு இருந்தேன். அப்புறம் காதில் வந்து இடையில ஃபங்க்ஷன் இருந்ததுனால கம்மல் போட வேண்டிய இருந்தது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிக்ஸ் ஃபஸ்ட்டு வந்து ஒட்டு கம்மல் போட்டேன். ஒட்டு கம்மல் போட்டு அது எனக்கு நல்லா காதில் பள்ளம் விழுந்து வலிக்க ஆரம்பிச்சிடுது.
நம்ம வந்து புண்ணு ஓப்பன் பண்ணி அதுக்கு ஒரு 10 நாளுக்கு அப்புறம்னா ஒட்டு கம்மல் போடலாம். ஆனாலுமே அது கொஞ்சம் வலிக்க தான் செய்யுது. ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேனா போடாதீங்க. அது உள்ள வரைக்கும்னா நீங்கள் அந்த ஒட்டு கம்மல் அவசரத்துக்கு எங்கேயாவது போகும்போது கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் 30 ரூபாய்க்கு ஒட்டு கம்மல் வாங்கினேன். அது வந்து ஒரு கரெக்டாக 2 நாளோ 3 நாளோ தான் யூஸ் பண்ணேன். எனக்கு நல்லா காது வலி. ஸோ இந்த வலியை தாங்கிட்டு இந்த கம்மலை நம்ம போடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா புண்ணு கூட அந்தளவுக்கு வலிக்கவே இல்லை புண்ணு. ஆனால் இது ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பொட்டு ஒட்டி தான் அதுக்கப்புறம் மேனேஜ் பண்ணேன். பொட்டு ஒட்டி இருக்கும்போது என்கிட்ட 2 பேர் கேட்டாங்க, கரெக்டாக நீங்கள் வந்து கம்மல் எப்போவுமே சின்ன கம்மல் தான் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்போ பொட்டு கூட கம்மல் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் ஒட்டு கம்மல் யூஸ் பண்ணவே இல்லை, பொட்டு தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 டேஸ் வெளியே போகணுன்னா கொஞ்சம் குள்ளா ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா துப்பட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பொட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒட்டு கம்மலும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு காது புண்ணு போக போக நல்லாவே ஆற ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் யாராவது ஏர்லூப் ட்ரீட்மெண்ட் மூலமாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 40 டேஸ்க்கு மேலே போடுங்க. எனக்கு கரெக்டாக 34 டேஸில் வந்து நான் கம்மல் போட போயிட்டேன். எனக்கு வந்து எண்ணெய் அதிகமாக போட்டதுனால புண்ணு ஆறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கோவிலுக்கு போக வேண்டியது இருந்ததுனால நான் வந்து கம்மல் கரெக்டாக ஒரு 34, 35வது நாளுக்குள்ளேயே போட்டுட்டேன். ஆனால் அந்த அக்கா போடும்போது ஃபஸ்ட் வந்து மெடிக்கல் ஸ்டட்டு தான் போட்டு விட்டாங்க. அப்புறம் ஒரு 5 டேஸ்க்கு அப்புறமா தான் நம்ம வந்து வேறு கோல்டு கம்மலோ எதுவோ மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏர்லூப் ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த அக்கா வந்து இப்போ 2500 சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக 35 டேஸ்லேருந்து 40 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக ஆகும். வலின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவுக்குலான வலியெல்லாம் இல்லை. ஆனால் கொஞ்சம் எனக்கு காது குத்தினப்புறம் ஒன் டே மட்டும் கொஞ்சம் வலிச்சுது, மற்ற எந்த வலியுமே இல்லை. ஒரு காதில் தழும்பு இல்லை, ஒரு காதில் கொஞ்சோண்டு தழும்பு இருந்தது. ஆனால் இது வந்து ஒரு 3 to 6 மந்த்துக்குள்ளே இந்த தழும்புமே போயிடும்னு அந்த அக்கா சொன்னாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.